Welcome to King Faizal vlog. Guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பண்ண ப்ராஜெக்டை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். இதுதான் நான் பண்ண ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்டில் ஃபுல்லி இன்டீரியர் ஒர்க் எல்லாமே நான் தான் பண்ணேன். அந்த ப்ராஜெக்டில் உள்ள இன்டீரியர் ஒர்க் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது water level. Water level means கடலோட நீர்மட்ட லெவலில் உள்ள அந்த ஒரு இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் மொத்தம் மூணு லெவல் இருக்குது. ஒன்று upper deck and water level and under water level. கடலோட நீர்மட்டத்தில் உள்ளது, கடலுக்கு அடியில் உள்ளது, கடலோட மேல் தளத்தில் உள்ளது. இது மூணு லெவலாக அந்த வில்லா வந்து பிரிக்க பிரிச்சிருக்காங்க. அதில் உள்ள எக்ஸ்பென்சிவான லெதர் அண்ட் then எக்ஸ்பென்சிவான அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து ஹை குவாலிட்டியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உள்ளது எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கடலுக்கு அடியில் மிதக்கிற ஒரு வில்லா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அண்டு இதுதான் யூனிக்கான ஒரு ப்ராஜெக்ட்டும் கூட. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மீன்கள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சைடில் வரும், போகும், எல்லாமே இருக்கும். இங்கே ஸ்டில் இன்னும் கோரல் ஃபிக்ஸ் பண்ணலை. கோரல் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக ஃபிஷ்ஷிங் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாமே அந்த இடத்துல சர்வைவ் ஆகும். அண்ட் இந்த project one of the expensive ப்ராஜெக்ட்டும் கூட. இதோட ப்ராஜெக்டோட ஒர்த் வந்து டுவெண்ட்டி மில்லியன் ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட். இது அதோட அட்டாச்சான பாத்ரூம். இதில் மொத்தம் அண்டர் வாட்டர் லெவலில் ரெண்டு பெ பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூக்கும் செப்பரேட் செப்பரேட்டான bathrooms and then living room இருக்குது. இந்த வில்லாக்கான சென்சார்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு மாடலில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வில்லாவில் உள்ள bathroom, W C and then mirrors எல்லாமே வந்து ஸ்மார்ட் மிரர், ஸ்மார்ட் டபிள்யூசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம அப்பர் டெக் போகலாம். அப்பர் டெக்கில் நம்ம ஸ்டேர் கேஸ் சைட்லேயே வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து அப்பர் டெக்கோட லிவிங் பிளேஸ்க்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இதுதான் வந்து அப்பர் டெக்கு. இது நாலு சைட்லேயும் கர்டன் யூஸ் பண்ணியிருக்காங்க, வித் ஸ்லைடிங் டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நான் சொன்ன ஃப்ளோட்டிங் சீஹார்ஸ். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பட்டா.